தற்போது கிடைத்துள்ள அண்மைச் செய்தி, திருப்பதி லட்டு விவகாரம் தொடர்பாக சிறப்பு விசாரணை குழு ஆய்வு மேற்கொள்ள செல்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் காவியா. வணக்கம் காவியா, விவரங்கள் என்ன?
வணக்கம் சாரா. திருப்பதி லட்டுகளில் தொடர்ந்து மீன் எண்ணெயும் மற்றும் மாட்டு கொழுப்பு எண்ணெயும் இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் மாநில அரசு சார்பில் அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு விசாரணை குழுவானது திருமலையில் தற்போது ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. திருப்பதி மலையில் முன்னதாக பேட்டியளித்த தேவஸ்தான செயலதிகாரி ஷியாமலா ராவ், முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி உத்தரவின் பேரில் லட்டுகளின் தரத்தை சோதிக்க முடிவு செய்து நடவடிக்கை மேற்கொண்டதாக குறிப்பிட்டிருந்தார். அப்போது திண்டுக்கல்லைச் சேர்ந்த ஏ ஆர் டைரி தரம் குறைந்த நெய்யை விநியோகித்ததாகவும் விற்பனையாளர்களுக்கு அப்போது எச்சரிக்கை விடுத்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். நெய்யில் பாமாயில், மாட்டிறைச்சி கொழுப்பு, மீன் எண்ணெய், தாவர கொழுப்பு இருப்பது தெரிய வந்ததாகவும் அவர் அதிர்ச்சி தகவலை தெரிவித்தார். தொடர்ந்து சோதனையில் லட்டுவின் தரம் குறைந்தது கண்டறியப்பட்டவுடன் விநியோகத்தை நிறுத்தியதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். தொடர்ந்து இதையடுத்து கர்நாடகாவுக்கு சொந்தமான சொந்தமான நந்தினி நிறுவனத்திடமிருந்து தரமான நெய்யை பெற்று சுவையான லட்டுகள் தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த விவகாரமானது தொடர்ந்து நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த நிலையில் ஏழுமலையானின் கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு இது பெரும் அதிர்ச்சியாக அமைந்தது. இந்த நிலையில் தொடர்ந்து மாநில அரசானது இந்த சம்பவம் தொடர்பாக விசாரிக்க சிறப்பு சிறப்பு விசாரணை குழு ஒன்றை அமைத்தது. தொடர்ந்து இந்த நெய் கலப்பட நெய் என்று உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பாக விசாரிக்க சிறப்பு விசாரணை குழுவை ஆந்திர அமை ஆந்திர அரசு அமைத்தது. தொடர்ந்து அந்த குழுவினர் தற்போது திருப்பதியில் உள்ள தேவஸ்தான கிடங்கு, திருப்பதியில் திருமலையில் உள்ள தேவஸ்தானத்தின் கிடங்கு, திருப்பதி மலையில் உள்ள ஆய்வகம் ஆகியவற்றில் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இன்னும் சற்று நேரத்தில் கோயிலுக்கு வெளியே பூந்தி தயாரிக்கும் மடப்பள்ளியிலும் அவர்கள் ஆய்வு நடத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி காவியா.